ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து உணர்ந்துட்டீங்கனாலே அதில் நிறைய விஷயங்கள் வந்து சரியாக இருக்கா சரியாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் பக்குவமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சப்போர்ட்டிவாக எடுத்துக்கிறதுக்கான காரணங்கள் வந்து நானே உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் வந்து சொல்லியிருக்கேன். எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. இப்பப்போ வந்து இந்த நிலமையில நம்மளால் வந்து யாருக்கும் எந்த இதுவும் வந்து யூஸும் இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து யோசிக்கிறாங்க, பண்ணுறாங்க. அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சார்ந்து இருக்க போகிறது கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் இப்பப்போ வந்து இந்த நிலமையில நம்மளால் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஒரு யூஸ் ஆகுதோ இல்லை யூஸ் இல்லாமல் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்போதுமே வந்து எதையுமே வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாத நிலமையில தான் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு அந்தந்த நேரத்தில் அதை அதை வந்து ஒரு பக்குவமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான இது வந்து எனக்கு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோடனே, அதெல்லாம் சரி தான், நான் இல்லைங்கல. ஆனால் அந்த நேரத்தில் அது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கா கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்க்கணுமே தவிர நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு நீங்கள் யாரையும் எந்த விஷயத்துலையுமே வந்து சொல்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விஷயத்த வந்து யாருக்காக எந்த இதுக்காக நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாமல் இல்லைம்மா. எதுவுமே வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள் நம்மளால் வந்து பேசி புரிய வைக்கிறதுக்கான காரணங்களை வந்து நம்மளால் இருக்கிறத வந்து நீங்கள் தான் வந்து பேசணுமே தவிர நான் வந்து பேசணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கள. எனக்கு வந்து இப்போ இருக்கிற இதில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து ஒரு பேசி புரிய வைக்கிறதுக்கான காரணத்தை நீங்கள் தான் வந்து பார்க்கணும் பண்ணணும். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எப்போதுமே வந்து நீங்கள் வந்து எனக்காக வந்து ரொம்பவே யோசித்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு சரியாக வருமா சரியாக வராதான்னு தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து ஒரு பக்குவமாக வந்து ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னா எதை வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், எந்த விஷயத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து எனக்காக வந்து பேசணும் பண்ணணும் செய்யணும். நான் வந்து உங்களுக்கு பேசணும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்மளால் எதையுமே வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ப்ரூவ் பண்ணுற விஷயங்கள தான் ப்ரூவ் பண்ணலாம். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாரையும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரிதான், அதெல்லாம் உண்மைதாம்மா. நான் ஆனால் வந்து உங்களுக்கு எப்போதுமே வந்து நான் அந்த விஷயத்தில் வந்து ஒரு நன்றி உள்ளவனாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதை தாண்டி நீங்கள் யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து யோசிக்காமையும் சரி, இல்லை மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், இல்லைங்களம்மா. ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணாலே.